Hi hello friends, வணக்கம். Welcome to TN for Tech Tamil channel. Indian bank mobile அப்ளிகேஷன்லேருந்து post ஆஃபீஸினுடைய RD அக்கௌண்ட்டுக்கு மந்த்லி ப்ரீமியம் அமௌண்ட்டை ஆன்லைனில் எப்படி செலுத்தலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணுங்க. அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைலில் இந்தியன் பேங்க் மொபைல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். அடுத்து இந்த மொபைல் அப்ளிகேஷனுக்கான எம்பினை பயன்படுத்தி லாகின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்தியன் பேங்க் மொபைல் அப்ளிகேஷனுடைய ஹோம் பேஜ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அடுத்து இதில் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இதில் ஃபர்ஸ்ட் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Self pay, beneficiary pay, easy pay. இதில் மூன்றாவது ஆப்ஷனான இசிபே ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஃப்ரம் அக்கௌண்ட்டில் இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய இந்தியன் பேங்க் சேவிங் அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அந்த அமௌண்ட் இதில் டிஸ்பிளே ஆகும். அடுத்து பெனிஃபிஷியரி டைப்பில் இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க், அதர் பேங்க் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் அதர் பேங்க் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இந்தியன் பேங்க்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸினுடைய RD அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் இந்தியன் பேங்க்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸினுடைய இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க், அதாவது IPPB saving அக்கௌண்ட்டுக்கு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதற்கப்புறம் IPPB saving அக்கௌண்ட்லேருந்து RD அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய IPPB saving account நம்பரை இந்த அக்கௌண்ட் நம்பர் காலமில் என்டர் பண்ணுங்கள். அடுத்து ரீஎன்டர் அக்கௌண்ட் நம்பர், சேம் அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் என்டர் பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணதுக்கப்புறம் அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா IFSC code, IPPB saving அக்கௌண்ட்டினுடைய IFSC கோடை என்டர் பண்ணுங்கள். அடுத்து அமௌண்ட், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணுங்கள். அமௌண்ட்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிஷியரி நேம், பெனிஃபிஷியரி நேமை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். அடுத்து மொபைல் நம்பர், அவங்களுடைய மொபைல் நம்பரை இதில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிரான்சாக்ஷன் டைப்பில் IMPS கொடுத்துருப்பாங்க. அதற்கடுத்து கீழே ஆட் டு பெனிஃபிஷியரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே அக்கௌண்ட் டைப், பெனிஃபிஷியரி அட்ரஸ் இந்த ரெண்டு காலம் எனேபிள் ஆகும். அக்கௌண்ட் டைப்பில் இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Saving account, current account, overdraft. இதில் சேவிங் அக்கௌண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து பெனிஃபிஷியரி அட்ரஸில் அவங்களுடைய அட்ரஸை இதில் டைப் பண்ணுங்கள். அட்ரஸ் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிக் நேம் கொடுத்துருப்பாங்க. பெனிஃபிஷியரி அக்கௌண்ட்டுக்கான நிக் நேமாக நீங்கள் என்ன நேம் செட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த நேமை இதில் என்டர் பண்ணுங்கள். அடுத்து ரிமார்க் காலமில் இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ரொசீட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
Next confirmation page open ஆகும். நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே எம்டி பின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த அக்கௌண்ட்டுக்கான எம்டி பின்னா நீங்கள் என்ன செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓடிபி வேலிடேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இதில் என்டர் பண்ணி சப்மிட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Transaction successful. Indian bank saving அக்கௌண்ட்லேருந்து India post payment bank saving அக்கௌண்ட்டுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. அடுத்து ஐபிபிபி சேவிங் அக்கௌண்ட்லேருந்து RD அக்கௌண்ட்டுக்கு ஃபண்ட் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஐபிபிபி மொபைல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனுக்கான எம்பினா நீங்கள் என்ன நம்பர் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை என்டர் பண்ணி லாகின் பண்ணுங்கள். அடுத்து இதில் போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீசஸ் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெண்டாவது ஆப்ஷனான ரெக்யூரிங் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ரெக்யூரிங் டெபாசிட் பேஜில் உங்களுடைய RD அக்கௌண்ட் நம்பரை ஃபர்ஸ்ட் காலமில் என்டர் பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது காலமான டிஓபி கஸ்டமர் ஐடி காலமில் போஸ்ட் ஆஃபீஸினுடைய சிஃப் ஐடி, அதாவது சிஏஎஃப் ஐடியை என்டர் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட், எத்தனை மாதத்துக்கான அமௌண்ட்டை நீங்கள் செலுத்த விரும்புகிறீங்களோ அந்த மாதத்தினுடைய எண்ணிக்கையை இதில் என்டர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த அப்ளிகேஷன் மூலமாக உங்களுடைய RD அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த RD அக்கௌண்ட்டினுடைய நம்பர், கஸ்டமர் ஐடி கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் டைரெக்டாக அந்த RD அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணதுமே ஆட்டோமேட்டிக்காக இந்த காலம் ஃபில் ஆகும். அடுத்து இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட்ஸில் ஃபிகர் 1 என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் லேட் பேமெண்ட், அதாவது ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா அதற்கான பெனால்ட்டி சார்ஜாக 10 ரூபாய் டியூ அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இதில் பே இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டோட்டல் செலுத்த வேண்டிய அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இதில் கன்ஃபார்ம் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Payment successful. India post payment பேங்க்லேருந்து post ஆஃபீஸினுடைய RD அக்கௌண்ட்டுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே போஸ்ட் ஆஃபீஸினுடைய RD அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய மந்த்லி ப்ரீமியம் அமௌண்ட்டை நீங்கள் செலுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.